ஈனம் மானமுள்ள ஒரு அரசியல் கட்சி யாராவது நடிகர் விஜயை பார்த்து கேள்வி எழுப்பி கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்களா மரணம் அடைஞ்ச நாற்பத்தோரு பேருக்கு நீதி கிடைக்கிறதுக்கு நம்ம ஒன்றா இணைந்து போராடணும் உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும் சர்க்கரை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் கரூர்ல நாற்பத்தோரு பேர் படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமான நடிகர் விஜய் எங்கேயாவது அந்த சம்பவம் குறித்து அழுதோ வருத்து வருந்தியோ எங்கேயாவது தமிழ்நாட்டு மக்கள் ஏதாவது காணொலி பாத்திருக்கீங்களா பாத்திருக்கவே முடியாது வாய்ப்பே கிடையாது ஆனா நடிகர் விஜய் ஸ்மைல் பண்ணி செல்ஃபி எடுத்தத பாக்குறீங்களா பாருங்க அந்த கரூர்ல அங்க சில மணி நேரத்துல அங்க மரணம் அந்த சம்பவம் நடக்கிறப்ப அங்கேருந்து எஸ்கேப் ஆகி அவர் தனி விமானம் மூலயமா சென்னை விமான நிலையத்துக்கு வராரு இங்கே விமான நிலையத்துக்கு வந்த உடனேயே அவர் அந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கிட்ட இங்க பாருங்கள் தொண்ணூறுகளில் நடிகை சங்கவி கூட டூயட் பாடுறப்ப ஸ்மைல் பண்ணுவார் பாருங்க அந்த ஸ்மைல் அப்படியே பிசு அதாவது கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் அவர் பண்ணியிருக்காரு பாருங்க அதே போல் சங்கவி கூட வந்து ஃபோட்டோ ஷூட் எடுப்பார் பாருங்க இவர் எடுக்கிற அந்த ஊழியர் கூட இருக்கிற செல்ஃபி பாருங்கள் சங்கவிக்கு நடிகை சங்கவி கூட நடிகர் விஜய் போட்டோ ஷூட் எடுக்கிற அப்படியே பிசுறுல்லாமல் எடுத்துருக்கிறார் பாருங்க கொஞ்சம் கூட நம்மளால் அவ்வளவு பெண்கள் குழந்தைகள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்களேன்னு மனசில் கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்வே இல்லாமல் ஒரு ஈவு இறக்கமே இல்லாமல் நடிகர் விஜய் த செயல் செஞ்சுருக்காரு இது தாங்க நடிகர் விஜய் இது தான் நடிகர் விஜய் இந்த இழிவான செயலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஜய்யோடைய ரசிகர்களும் விஜய் ஆதரவாளர்களும் விஜய்க்கு வக்காலத்தை வாங்குறீங்க பாருங்கள் சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கிண்டல் கேலி பண்ணி அவங்கெல்லாம் நடிகர் விஜய் மனித இனத்திலேயே இப்படி ஒரு உணாதிசையோ மனித இனத்தில் இருக்கக்கூடாது இப்படி ஒரு ஈவ இறக்கமற்ற ஒரு நீ செய்யறனே யாராவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உள்ள ஒரு தலைவன் அரசியல் கட்சி தலைவர் யாராவது நடிகர் விஜயை பார்த்து கேள்வி எழுப்பி கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்களா இல்லை மாறா மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவருக்கு ரெண்டே ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க தான் இருக்குது அவருக்கு பெண் குழந்தைங்க இல்லைன்னு பல இடங்கள்ல அவரும் அவருடைய மனைவி மனைவியும் வருந்தியதான் பல இடங்கள்ல அவர் அதை ஃபுல்லி ஃபீல் பண்ணியிருக்கிறாரு அந்த விஷயத்துல தான் ஆறு ஏழு பெண் பிஞ்சி பிள்ளைங்க பெண் குழந்தைங்க எதுக்காக நம்ம இறந்தோன்னு தெரியாம சவக்கடங்களை செத்து போய் கடக்கிறப்ப அந்த மனுஷன் போய் மனுஷல அவருக்கு ஈர இருக்கு அவரு சாதாரண மனுஷன் அவரு அவர் ஒரு தந்தையாக எந்த ஒரு தந்தையாக ஒரு பெண் குழந்தை இறந்து கிடைக்கிறப்ப அது உணர்வு தன்னை அறியாமல் கண்ணில் தண்ணீர் வரும் அழுவாங்க அந்த ஒரு செயலை நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியலுக்காக அந்த ஓட்டு அரசியலுக்காக அரசியல் பிழைப்புக்காக நீங்கள் கேள்வி கிண்டல் செய்யறீங்க தமிழ்நாட்டு மக்கள் இதை புரிஞ்சு கரூரில் அடைஞ்ச நாற்பத்தோரு பேருக்கு நீதி கிடைக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் ஒ ஒன்றாக இணைந்து போராடணும் தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு இந்த காணொலி வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறேன்